Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலூடு கயலுகளாம் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. எம்பெருமான் திரிவிக்ரமனாக பல திவ்யதேசங்களில் சேவை சாதிக்கிறார். இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு திரிவிக்ரம அவதாரம் என்றாலே திருக்கோவலூர் திவ்யதேசம்தான் நினைவிற்கு வர வேண்டும். புலம் பரந்த பொன்விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்று திருமங்கையாழ்வார் தம் திருநெடுந்தாண்டகத்தில் திருக்கோவலூர் திவ்யதேசத்தை கொண்டாடுகிறார். ஆழ்வார்களின் அருளிச் செயல்களை போற்றும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு திரிவிக்ரம அவதாரம் என்றாலே திருக்கோவலூர் திவ்யதேசம்தான் நினைவிற்கு வரும். அதே மாதிரியே ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் திருக்கோவலூர் திவ்யதேசத்தை அனுபவிக்கிறாள். இந்த பாசுரத்திற்கான திவ்யதேசம் திருக்கோவலூர். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.